வணக்கம். நாங்கள் மாநகராட்சியிலேருந்து வந்திருக்கிறோம். எதுக்காகனா டெங்கு விழிப்புணர்வுக்காக வந்திருக்கிறோம். ஸோ டெங்குன்னா என்னன்னு தெரியுமா? அதாவது டெங்குன்றது ஒரு கொசு கடிக்கிறதுனால உருவாகக்கூடிய ஒரு காய்ச்சல்.
ஒரு வாரத்துல டெங்கு கொசு உற்பத்தி ஆயிரும். அந்த டெங்கு கொசு எங்கேயாவது இருந்து வந்து இதுல அந்த நல்ல தண்ணியில உட்காந்து முட்டை சைடுகளை வைக்கும். அதை நம்ம எடுத்து ஊத்தாம அப்படியே வச்சுட்டோம்னா 7 நாள் அது கொசுவாயிரும்.
Yes sir.
பீப்பாவாகும், லார்வாகும். அதுக்கப்புறம் 7 நாள்ல அது கொசுவாயிரும். ஒரு கொசு இருந்தாவே வந்து 100 முட்டை 200 முட்டைக்கு மேல அது கொசு முட்டை வச்சு திருப்பி அந்த டெங்கு கொசு அதிகமாயிரும். அது ஒரு கொசு இருந்தாவே வந்து எவ்வளவு வரும், 1000 கூட உற்பத்தி பண்ணிடும். அது முட்டை போட்டு அது கொசுவாகி அது கொசுவாகி அப்படியே அதிகரிச்சுட்டே போகுது.
உன்னால என் கேமரா போயிடுச்சுடா.
அதனால வந்து தண்ணி தேங்காம நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி வீட்டுல மாடியில வந்து ஏதாவது வேஸ்டா பொருள் போட்டு வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல இந்த மாதிரி தேங்காய் இது கப்பு இந்த மாதிரி ஏதாவது எந்த பொருளுமே வீட்டுல யூஸ் பண்ணாத பொருளுங்களாம் மேல போட்டு வச்சுட்டு அதுல மழை தண்ணி தேங்கினாவோ நீங்க யூஸ் பண்ற தண்ணி வந்து அதுல தேங்கிச்சுன்னா 7 நாள் வந்து டெங்கு கொசு உற்பத்தி ஆகும்.
அதாவது இந்த மாதிரி நல்ல தண்ணி இல்லை மழை தண்ணி, அந்த மழை தண்ணியில என்ன பண்ணும், அந்த கொசு வந்து முட்டையிடும். முட்டையிட்ட 2 நாள்ல இந்த மாதிரி லார்வா அப்படின்னு சொல்லுவாங்க, புழுவா மாறும்.
இவ்வளோ பெருசு குட்டீஸா உருவாகும். சரிங்களா?
மெலிசா அப்படியே சுத்திட்டே இருக்கும்.
இங்க பாருங்க, இந்த வாட்டர் கேன்
இதுதான் அந்த லார்வான்னு சொல்லுவாங்க. 2 நாள்ல முட்டை வச்சு அந்த முட்டை இந்த மாதிரி புழுவா மாறும். இந்த புழு 2 நாள் கழிச்சு பூச்சியா மாறும், பீப்பான்னு சொல்லுவாங்க.
பீப்பான்ட்டு. அது இன்னும் 3 நாள் கழிச்சு டெங்கு கொசுவாவே உற்பத்தி ஆயிரும். அது வெளியில போயிட்டு
அது 3 நாள் கழிச்சு கொசுவா பறந்து அதுதான்
டெங்கு கொசு. அது வந்து நம்மள
டெங்கு கொசு. கடிக்கக்கூடிய கொசு அதுதான். அந்த டெங்கு ஏடிஎஸ் கொசுன்றது பகல்ல தான் கடிக்கும்,
Yes sir.
நைட்டெல்லாம் கடிக்காது.
நைட்டெல்லாம் வராது.
வீட்டுல வந்து ஃப்ரிட்ஜெலாம் இருக்குங்களா? உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்காமா? ஃப்ரிட்ஜு பின்னாடி எல்லாம் தண்ணி வருமா? ட்ரேல பார்த்துருக்கீங்களா? வீட்டுல அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அது பின்னாடி போயிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில வந்து அந்த கொசு வெளியில இருந்து வந்து உட்காந்து முட்டை வச்சுச்சுன்னா ஒரு வாரத்துல வந்து டெங்கு கொசு உற்பத்தி ஆயிரும். அந்த கொசுவே உங்க வீட்டுல இருந்துட்டு பகல்ல மட்டும் தான் கடிக்கும். அரை கிலோமீட்டர் வரைக்கும் அது போகும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு வந்து ஒரு 15 நாள் வரைக்குமே இந்த காய்ச்சல் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. தலைவலி வரும், வாந்தி வரும், உடம்பு எல்லாம் ரொம்ப வலியா இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். உங்களுக்கு காய்ச்சல் சளி இந்த மாதிரி எது வந்தாலுமே ஸ்கூல்ல வந்தாக்கா சாருங்க டீச்சருங்களுக்கு சொல்லுங்க. வீட்டுல அப்பா அம்மாவுக்கு சொல்லி ஹாஸ்பிட்டல் பாருங்க. மெடிக்கல்ல போய் நீங்களா அப்பா அம்மாவோ மாத்திரை வாங்கி சாப்பிடக்கூடாது. அந்த ஒரு வாரம் இருந்தாவே காய்ச்சலை வந்து நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், அது என்ன காய்ச்சல் அப்படின்றது. சரிங்களா? உங்களுக்கு யாருக்காவது இப்ப காய்ச்சல் இருக்கா? உங்க வீட்டு சைடுக்கு யாருக்காவது அந்த வீட்டு சைடுல இந்த மாதிரி பொருளுங்களை ஏதாவது போட்டு வச்சிருக்கீங்களா?
இல்லை உங்கள் வீட்டில் இருக்கும், வீட்டுக்குள்ளார இருக்கும், வீட்டை சுற்றி இருக்கும், மாடி மேலே இருக்கும், இந்த மாதிரி தேவையற்ற பொருள், அதாவது டீ கப்பு, தேங்காய் ஓடு, இந்த மாதிரி பாட்டிலு, இந்த மாதிரி சின்ன சின்ன இது பிளாஸ்டிக்கு, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே எடுத்து வெளியில் போட்டுருங்க.
வெளியில எங்க வேணா இருக்கும். இந்த மாதிரி பொருளுங்களா இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து டயருங்க, டயரு, இப்ப பானை அந்த மாதிரிலாம் இருக்கு. நம்ம உடஞ்சதெல்லாம் வெளியே போட்டு வைப்பீங்க. வெளியில நம்ம தண்ணி ஊத்தலனா கூட மழை தண்ணி வந்து தேங்கிச்சுன்னா ஒரு வாரத்துல டெங்கு கொசு வந்துடும். எல்லாருக்குமே டெங்கு காய்ச்சல் வராது. நோய் எதிர்ப்பு சத்து கரெக்டா இருக்கிறவங்களுக்கு வராது. நம்மளுக்கு குறைவா இருந்துச்சுன்னா வந்து கடிச்சு இதாச்சுன்னா காய்ச்சல் வந்துடும். இதோட இது பிளேட் செல் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும், 1 லட்சத்துக்கு குறைவா இதாயிரும். அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்க முடியும். சரிங்களா? காய்ச்சல் இருந்தாக்கா அம்மாவுக்கு சொல்லுங்க, இந்த ஸ்கூல்ல சொல்லுங்க. சரிங்களா?
அதே மாதிரி உங்கள் ஸ்கூலை சுற்றி எங்கேயாவது இந்த மாதிரி தேவையற்ற பொருள், இந்த டீ கப்பு, தேங்காய் ஓடு, இந்த பிளாஸ்டிக், இந்த இது எதுவாக இருந்தாலும் எடுத்து வெளியில போட்டுருங்க.
குப்பை வண்டி வருமா?
நம்ம குப்பை வண்டிக்காரங்க வருவாங்க, இல்லை அவங்க கிட்ட கொடுத்துருங்க. உங்களுக்கு காய்ச்சல் இல்லை இமிடியேட்டா உடனே டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுங்க.
இந்த டஸ்ட்பின்ல கூட போட்டு வைங்க.
நீங்களா எந்த மாத்திரை மருந்து எடுத்துக்க கூடாது. சரிங்களா? ஏதாவது புரிஞ்சதா?
வீட்டுல ஆட்டுக்கல்லாம் யார் வீட்டுல எல்லாம் இருக்குமா? அதெல்லாம் தண்ணி தேங்குதா பாத்துருக்கீங்களா? இருக்குங்களா? மழை வெளியில இருக்குங்களா?